ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பதாம் ஆண்டு கார்கில் போர் போது இஸ்ரேல் இந்தியாவுக்கு முன்னணி மிலிடரி உபகரணங்களை வழங்கியது. இது இந்தியாவின் பாதுகாப்புக்கான ஒரு முக்கிய ஆதரவாக அமைந்தது. சமீபத்திய காலங்களில் இந்தியா தன்னுடைய முழுமையான சகோதரமான இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் மற்றும் தொழில்நுட்பம் வழங்கியுள்ளது. இதன் மூலம் எதிரி நாடுகளின் எதிர்ப்புகளை எதிர்கொள்வதற்கு உதவுகிறது. இந்தியா மற்றும் இஸ்ரேல் உறவுகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றிரண்டாம் ஆண்டில் அதிகாரப்பூர்வமாக தொடங்கியது. ஆனால் இதற்கு முன்னும் இரு நாடுகளுக்கிடையில் உறவுகள் இருந்தன என்பதே உண்மை. இஸ்ரேல் இந்தியாவுக்கு ஆயுதங்கள் மற்றும் தொழில்நுட்ப உபகரணங்களை வழங்குவதன் மூலம் பாதுகாப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்தியுள்ளது. இது இரு நாடுகளுக்கிடையிலான நெருக்கத்தை கடுமையாக ஏற்படுத்தியிருக்கிறது. இந்தியாவின் பாதுகாப்பு முறைமைகள் தற்போது பல முன்னணி தொழில்நுட்பங்களைப் பெறுவதால் பாகிஸ்தான் மேலான பாதுகாப்பு சவால்களை எதிர்கொள்கிறது. இது இந்தியாவின் பாதுகாப்பு நிலையை இன்னும் வலுப்படுத்துகிறது. இஸ்ரேலின் விமான பாதுகாப்பு அமைப்பு தொன்னூற்றொன்பது சதவீதம் மிசைல்களை அழிக்கக்கூடிய திறனைக் கொண்டுள்ளது. இது நாட்டின் முழு பாதுகாப்பிற்கு ஒரு காப்புப் பிரிவு ஆகும். இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைப்பில் ராக்கெட்டுகளை அடையாளம் காணவும் அழிக்கவும் மூன்று அடுக்குகளை கொண்டுள்ளது. இவை எதிரி தாக்குதல்களை எதிர்கொள்ள தயாராக இருக்க உதவுகிறது. இந்தியா தற்போது உலகில் நான்காவது சக்திவாய்ந்த நாடாக உள்ளது. அதன் இராணுவத்தின் ஆற்றலால் எந்த நாட்டும் இந்தியாவை களைய முடியாது என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். பாகிஸ்தான் மற்றும் சீனா ஆகியவை இந்தியாவிற்கான மிகப்பெரிய அச்சுறுத்தல்களாக உள்ளன. இவற்றின் மத்தியில் புதிய தொழில்நுட்பம் தேவைப்படும் என்பதில் சந்தேகமில்லை. இஸ்ரேலின் எதிரி ட்ரோன் அமைப்புகள் பல்வேறு தொழில்நுட்பங்களைப் பயன்படுத்துகின்றன. இதனால் ட்ரோன்களை கண்டுபிடித்து அவற்றை குறிவைத்து சுடுகின்றன. இந்திய மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான முக்கிய பாதுகாப்பு உடன்படிக்கை சமீபத்தில் கையெழுத்தானது. இதனால் இரு நாடுகளுக்கிடையிலான தொழில்நுட்ப பரிமாற்றம் மேம்பட வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இந்தியாவின் பாதுகாப்பு அமைச்சகம் இஸ்ரேலின் புதிய தொழில்நுட்பத்தை மிகவும் விரும்பியுள்ளது. இதன் பரிசோதனை விரைவில் துவங்கும் என்பது உறுதி.